வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவொற்றியூர் முருகனுக்கு அரோகரா. திருவான்மியூர் முருகனுக்கு அரோகரா. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. குசமாகி யாருமலை மறைமான நூலினிடை குடிலான ஆழ்வயிறு குழையூடே. குறிபோகு மீனவிழி மதிமாமு காருமலர் குழல் காரதான குணம் எலி மாதர். புசவாசையால் மனது உனை நாடிடாத படி புலையேன் உலாவி மிகு புணர்வாகி. புகழான பூமி மிசை மடிவாயிராத வகை, புகழான பூமி மிசை மடிவாயிராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே. நிஜநாரணாதி திரு மருகா உல்லாசமிகு நிகழ் போதமான பரமுருகோனே. நிதி ஞான போதமரன் இரு காதிலே உதவு நிபுணானி சாச்சரர்கள் குலகாலா. திசை மாமு காளியரி மகவான் முனோர்கள் பணி சிவநாதர் ஆலமையில் அமுதேசர். திகழ்பால மாதமுற மணிமாலி மாடமுய திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. சொரூப பிரகாச விஸ்வரூப பிரமாகணிச சுகவி பிரதேச ரச சுபமாயா. துளிய பிரகாச மத சொலியற்ற ரசாசவித தொகை விக்ரம மாதர்வ இரிடையூறு. கருவில் பிறவாத படி உருவில் பிரமோத அடி கலையத்திடிராக வகை அதன் மீறி. கருணை பிரகாச உனதருளொற்றிட ஆசில் சிவகதி பெற்றிடரானவையை ஒளிவேணோ. குரு குக்குடவார கொடி செரு உக்கிர ஆத பயில் பிடிகை தல ஆதி அரி மருகோனே. குமர பிரதாப குக சிவ சுப்பிரமாமணிய குணமொட்டர் அவாவசுரர் குலகாலா. திருவொற்றியூர் அமரவு நகரொற்றியூர் வாரி திரை அருகோற்றிடும் ஆதி சிவன் அருள் பாலா. திகழொற்றிடு யோகதவ மிக முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே.
திருவொற்றியூரில் உறை முருகோனே திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே திருவான்மியூர் மருவு பெருமாளே. கருவில் பிறவாத படி உருவில் பிரமோத அடி கலையத்தெதிராக வகையாதின் மீறி கருணை பிரகாச உனதருளொற்றிடாசில் சிவகதி பெற்றிடரானவையை ஒளிவேனோ. திருவொற்றியூர் உரை முருகோனே திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உரை முருகோனே திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உரை முருகோனே திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உரை முருகோனே திருவான்மியூர் மருவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.